காஞ்சிபுரம் மாவட்டம் கால்பந்தாட்ட அசோசியேஷன் சார்பில் கால்பந்தாட்ட போட்டி நடைபெற்றது. மொத்தம் 18 கிளப்புகள் ஆடிய நிலையில் 4 அணிகள் இறுதியாக வெற்றி பெற்றது. இதில் இறுதிப் போட்டியில் சிறுகளத்தூர் சேர்ந்த அணியும் நங்கநல்லூரை சேர்ந்த அணியும் மோதின. இதில் 7 கோல்கள் அடித்த நிலையில் சிறுகளத்தூர் அணி வெற்றி பெற்ற நிலையில் அதற்கான பரிசுகளும் பதக்கங்களும் வழங்கப்பட்டது. கடந்த 2 மாதங்களாக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் வாரத்திற்கு 10 ஆட்டங்கள் நடைபெற்ற நிலையில் இன்று இறுதிப் போட்டி நடைபெற்ற நிலையில் வெற்றி பெற்ற அணிக்கு அதற்கான பரிசுகளும் இன்று வழங்கப்பட்டது. இந்த கால்பந்தாட்ட போட்டியில் நடுவர்களாக பீமா, கால்பந்தாட்ட போட்டியில் நடுவர்களாக இருப்பவர்கள் இந்த ஆட்டத்திலும் நடுவர்களாக இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கால்பந்தாட்ட போட்டியானது சிறுகளத்தூரில் உள்ள அம்பேத்கர் கால்பந்தாட்ட மைதானத்தில் நடைபெற்ற நிலையில் இதற்கான ஏற்பாடுகளை காஞ்சிபுரம் மாவட்ட கால்பந்தாட்ட சங்க நிர்வாகிகள் ராபர்ட், ஹரிகிருஷ்ணன், ஆண்ட்ரூஸ் உள்ளிட்டோர் ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் கால்பந்தாட்ட போட்டியில் பங்கேற்ற வீரர்களுக்கு அவ்வப்பொழுது உணவுகளும் அனைத்து வசதிகளும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் தமிழ்நாடு மற்றும் இன்டர்நேஷனல் அளவில் விளையாடும் வாய்ப்பு பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
Good good good. சாமி சாமி யாரும் இல்ல. தோசை வரான், தோசை வரான், தோசை வரான். கார்னர் கூட அடிச்சுக்க, குழப்பம் வேணாம். Good good. எது வேணாம், எது வேணாம், நில்லு, எது வேணாம், நில்லு, நில்லு, போய் போய் நில்லு, போய் போய் நில்லு. பாலுக்கு போ, போடா.